இப்போ உங்ககிட்ட வந்து இந்த மாதிரி எனக்கு திருமண தடை இது ஆயிட்டு இருக்கு அப்படின்னு உங்ககிட்ட சொல்லி நீங்க இந்த mohini அதெல்லாம் எடுத்த உங்களுக்கான அந்த அது அனுபவம்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. ஆனா எல்லாருக்குமே mohini பிடிக்கும்னு நான் சொல்ல மாட்டேன்.
ஆ.
எல்லாருக்குமே mohini பிடிக்கும்னு சொல்ல மாட்டேன். இந்த மாதிரி நீங்க கேட்டீங்களப்ப எல்லாரும் கல்யாணத்துக்காக யாராச்சும் கேட்க வராங்களா, பண்ண பண்ணீங்களா கேட்குறீங்களா?
ம். ஆமா, ஆமா.
எத்தனையோ பேருக்கு பண்ணி கொடுத்துருக்கேன்.
ம்.
எத்தனை பேருக்கு. சுவாமி எனக்கு நாற்பது வயசாச்சு, முப்பத்தஞ்சு வயசாச்சு, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, நான் நல்லா சம்பாதிக்கிறேன், நல்லா இருக்கேன், அழகா இருக்கேன், நல்லா சம்பாதிக்கிறேன், சொசைட்டியில் எனக்கு நல்ல பேர் இருக்குது, ஆனாலும் எனக்கு சரின்னு சொல்கிறாங்க, பார்க்குறான்னு சொல்கிறாங்க, சரி இன்னைக்கு நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, திருப்பி உடனே நெக்ஸ்ட் நாள் ரெண்டு நாள் கழிச்சிட்டு எங்களுக்கு வேணான்னு சொல்கிறாங்க.
ம், ம்.
அது என்ன ப்ராப்ளம் சுவாமி பார்த்தா அவங்க பேரில் அஞ்சனம் போட்டால் பார்த்தாலே அது தோஷம் இருக்கா. சில பேருக்கு தோஷம் இருக்கும், நாகதோஷம் சொல்லுவாங்க, சர்ப்ப தோஷம்.
ம். ம்.
சில பேர் சர்ப்ப தோஷம் இருக்கும், சரிங்களா. சில பேருக்கு வந்துட்டு சாபங்கள் இருக்கும், சாபங்கள் பூர்வ ஜென்ம சாபங்கள் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சாபங்கள் இருந்தாலும் கல்யாணம் ஆகாது.
ம். ம்.
சில பேருக்கு வந்து சைவனை பண்ணுவாங்க, சரிங்களா.
ம்.
அது ஒரு விஷயம், சரிங்களா. mohini, சில பேர் mohini பிசாச்சு பிடிச்சிடும். அது ஆண் mohini இருக்கு, பெண் mohini இருக்கு, திருநங்கை mohini கூட இருக்கு.
ஓ!
எத்தனை மோகினிகள் இருக்கும். அது சக்திகள், பல சக்திகள், அது துஷ்ட சக்திகள். அதுக்கு நம்ம தெய்வ சக்தி அனுப்பிட்டு அது என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் எடுத்துட்டு சரி பண்ணிட்டு நல்ல விதமாக நம்ம பண்ணி கொடுப்போம்.